அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு நம் அனைவருடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும். இன்றைக்கு நம்ம எல்லோருடைய தேவை என்னவா இருக்குது? முக்கால்வாசி பேருக்கு பண தேவை இருக்குது. அதுவும் இந்த அமலில் நமக்கு நிறைவாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் சில பேருக்கு வெவ்வேறு வகையான தேவைகள் இருக்கும். அந்த அத்தனை தேவைகளையும் நமக்கு ஒன்று விடாமல் கபூலாக்கி தரக்கூடிய அமல் தான் இந்த அமல். இந்த அமலை நம்ம ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையில் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எதற்காகவும் யாரிடத்திலும் நம்ம கையேந்தவே வேண்டாம். ஒரு தேவைக்காகவும் சரி அல்லது பணத்துக்காகவும் சரி, இது அப்படிப்பட்ட ஒரு பலமான ஒரு அமல், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இப்போ முதல்ல திங்கட்கிழமைக்கு உண்டான சிறப்புகளை நம்ம பார்த்துடலாம். நிறைய பேர் திங்கட்கிழமையை ரொம்ப சாதாரணமாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம். திங்கட்கிழமை சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. இன்றைய தினத்தில் தான் நபி அவர்கள் பிறந்திருக்காங்க. இந்த தினத்தில் தான் நபி அவர்களுக்கு நபித்துவம் கிடைச்சது. இன்னும் இந்த தினத்தில் தான் நபி அவர்கள் மரணித்தாங்க. இதனால தான் ரசூல்லா எப்போவுமே திங்கட்கிழமையை உயர்வாகவே சொல்லுவாங்க. நான் பிறந்த தினம் இந்த தினம், அதனால் இந்த நாளில் நீங்கள் நோன்பு பிடிங்க, தான தர்மங்கள் செய்யுங்க, நல்லமல்களை அதிகப்படுத்துங்க. ஏன்னா இந்த நாளில் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இந்த நாளில் சொர்க்கத்தின் கதவுகள் திறந்து வைக்கப்படுது. இந்த திங்கள் வியாழக்கிழமை அப்படின்னா துவாக்கள் கபூலாகக்கூடிய நாள், துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் நமக்கு கிடைக்குது. இந்த நாளை நம்ம எப்போவுமே சாதாரணமாக கடந்து போயிட்டுருக்கோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வாரமும் நமக்கு அல்லாஹத்தாலா வாழ்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பையும் கொடுத்துட்ருக்கான். இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதற்குண்டான பரக்கத்தும் ரஹமத்தும் நமக்கு கிடைக்கும். மேலும் திங்கட்கிழமையில இணை வைப்பவர்கள் மற்றும் உறவுகளை முறித்தவர்களை தவிர மற்றவர்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். இது திட்டவட்டமாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கு. மேலும் இந்த நாளில் மனதை தூய்மையாக்கி அல்லாஹ்வை பயந்து ஒழு செய்துட்டு ஏதாவது ஒரு சின்ன அமலோ செய்துட்டு அதற்கு பிறகு ஏதாவது ஒரு தேவையை கேட்டாலோ அல்லது பாவங்களை மன்னிக்க சொல்லி கேட்டாலோ அல்லாஹாலா அதை நமக்கு கபூலாக்கி தருவானா. இன்னும் இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை மக்ரிப்ல இருந்து நமக்கு தொடங்கிடுது. இந்த நாளில் இந்த நேரத்தில் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தொடங்குறோம், ஒரு வியாபாரத்தை தொடங்குறோம், ஒரு பயணத்தை தொடங்குறோம், அல்லது வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறோம் அப்படின்னா அது கட்டாயம் பரக்கத்தில் தான் முடியுமா. இந்த திங்கட்கிழமையில தான் நம்ம எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் செய்யணும். ஏன்னா திங்கட்கிழமைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. மேலும் இந்த திங்கட்கிழமையில மரணம் அடைகிறவங்களுக்கும் அல்லாஹாலா மகத்தான அந்தஸ்தை கொடுக்குறான். இன்னும் நிறைய வழிமார்கள் எல்லாமே இந்த திங்கட்கிழமையில மௌத்தாகணும் அப்படின்னு தான் நிறைய பேர் ஆசைப்பட்டாங்களாம். அதை அவங்களுக்கு கபூலாக்கியும் அல்லாஹ் தாலா கொடுத்துருக்குறான்.
எனவே இந்த திங்கட்கிழமையில அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாகவும் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாகவும் இன்னும் நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடியவங்களாகவும் நம்ம இருந்தோம் அப்படின்னா அனைத்தையுமே நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இப்போ திங்கட்கிழமையினுடைய சிறப்பை நம்ம பார்த்தாச்சு. இப்போ திங்கட்கிழமையில நம்ம எந்த மாதிரியான அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது திங்கட்கிழமை அப்படிங்கிறது வாரத்தினுடைய ஒரு முதல் நாளாக இருக்குது. இந்த வாரத்தினுடைய முதல் நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் என்ன அப்படின்னா அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது. ஏன்னா நம்ம நாளுக்கு நாள் நம்ம மௌத்தின் பக்கம் போயிட்டே இருக்கோம். ஆனால் அல்லாஹால நமக்கு கடமைன்னு சொன்னதை நம்ம சரிவர கடைபிடிச்சிட்டு வர்றோமா அப்படின்னா இல்லை. அல்லாஹாலா சொன்னதை செஞ்சு அல்லாஹ் தடுத்ததிலிருந்து நம்மளை தடுத்துக்கிறோமா அப்படின்னா இல்லை. அப்போது நமக்கு அல்லாஹாலா கொடுத்த அத்தனை நியாமத்துக்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தாமல் மறந்துட்டா கூட அவன் கொடுக்கறத கொடுத்துட்டு தான் இருக்கான். முதல்ல அதற்கு நம்ம நன்றி செலுத்தணும். இப்போது நன்றி செலுத்துறதுல ஏராளமான வகைகள், ஏராளமான அமல்கள் இருக்குது. அதில் மிக எளிதான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். மிக எளிதான ஒரு அமல் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய ஒரு திருநாமத்தை சொல்லி அவனுக்கு நன்றி செலுத்துறது. அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான யா ஹமீத், புகழுக்குரியவனே, புகழுக்குரியவனே உனக்கு தான் எல்லா புகழும் அப்படின்னு நம்ம அல்லாஹுக்கு நம்ம நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னா அல்லாஹாலா நமக்கு மேலும் அதிகமாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹாலா திருக்குரான்ல வாக்குறுதி கொடுத்துருக்கிறான், யார் என்ன புகழ்றீங்களோ அதற்கு பிறகு நான் உங்களுக்கு கொடுத்ததை விட அதிகமாக கொடுப்பேன்னு சொல்கிறான். அதனால் கண்டிப்பாக நம்ம வாரத்தின் முதல் நாளான இன்று மட்டும் கிடையாது, ஒவ்வொரு திங்கட்கிழமையிலையும் யா ஹமீத் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வை புகழக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது இரண்டாவது, இந்த வாரத்தினுடைய முதல் நாள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல நம்முடைய குறைகளை நம்ம நிவர்த்தி செய்யணும். குறைகளை நிவர்த்தி செய்யறது அப்படின்னா என்ன? நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கறது. ஏன்னா எத்தனையோ பாவங்கள் பண்ணியிருப்போம், நம்ம தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாமல் பண்ணியிருப்போம். அத்தனை பாவங்களுக்கும் முதல்ல நம்ம அல்லாஹுக்கு நம்ம மன்னிப்பை கேட்டுடணும். அப்போதான் அல்லாஹால மேலும் அதிகமாக நமக்கு கொடுப்பான். எதை கொடுப்பான்? எல்லாத்தையுமே கொடுப்பான். ஏன்னா இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. இஸ்திக்ஃபாரை சொன்னோம் அப்படின்னா நம்முடைய பொருளாதாரம் உயருது, நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுது, நம்முடைய கவலைகள் பிரச்சனைகள் தீர்க்கப்படுது. இது போல் இன்னும் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் மன்னிப்பை கேட்கக்கூடிய வகையில் அல்லாஹுக்கு ஏராளமான திருநாமங்கள் இருக்குது. அதில் இந்த திருநாமம் ரொம்ப ஸ்பெஷலானது. அதுதான் யா கஃபூர், மிக்க மன்னிப்பவன். மன்னிப்பதில் மிக்க மன்னிப்பவன் அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்ட இந்த திருநாமம். இந்த திருநாமத்தை நம்ம ஓதுறதின் காரணமாக நம்மளோட ஒட்டுமொத்த பாவங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பை கேட்டுறோம். இப்போது நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்தாச்சு, நம்ம மன்னிப்பையும் கேட்டாச்சு. அடுத்தது என்ன கேட்கணும்? அல்லாஹ்விடத்தில் இந்த வாரத்தினுடைய தொடக்க நாளாக இருக்குது, இந்த நாளில் எனக்கு எல்லா உதவியும் எனக்கு கொடு, இந்த நாள் மட்டுமல்லாது இந்த வாரம் முழுக்க எனக்கு உன்னுடைய உதவிகள் தேவை அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில் அல்லாஹ்வினுடைய எந்த திருநாமம் இருக்குது அப்படின்னா யா பர்ரு, உதவி செய்யக்கூடியவன், பேருபகாரன் அப்படின்னு ஏராளமான அர்த்தங்கள் இதற்கு இருக்குது. இந்த திருநாமத்தையும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம உதவியை கேட்க தொடங்கியாச்சு. அடுத்தது நாலாவதாக நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்கு எந்த தேவையுமே இருக்கக்கூடாது, எல்லா தேவையும் நீயே கவனித்துக்கொள் அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கணும். அப்படி என்ன திருநாமம் இருக்குது அப்படின்னா யா கனியோ, தேவைகள் அற்றவனே. இந்த திருநாமத்தை இந்த திங்கட்கிழமையில நம்ம சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாரம் முழுக்க நமக்கு எந்த தேவையும் இருக்காது, யாருக்கிட்டையும் கையேந்த வேணாம், அது எதற்காகவா இருந்தாலும் சரி. எனவே இந்த திருநாமத்தை கட்டாயம் ஓதிக்கோங்க. அடுத்தது ஐந்தாவதாக நம்ம என்ன கேட்கணும்? அல்லாஹ்வே என்ன இந்த வாரத்தில் செல்வ சீமானா மாற்று. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருடைய தேவையும் எதுவாக இருக்குது? பண தேவையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் என்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்கிறதுக்கு பணம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. பணம் இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்மளால் கடத்த முடியுது. அது ரொம்ப பெரிய தேவை தான். இதற்கு அல்லாஹ் எங்கேயுமே கேட்காதீங்க, பணத்தை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. உங்களுக்கு எதுனாலும் கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு தான் சொல்கிறான். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பண தேவைகளையும் நம்ம அல்லாஹ்விடத்துல தான் ஒப்படைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திருநாமம் தான் யா முகுனி, செல்வ சீமான் ஆக்கக்கூடியவனே அப்படிங்கிற இந்த திருநாமம். இதையும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயம் இந்த வாரத்தில் நமக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை நமக்கு கொடுப்பான். செல்வம் வரக்கூடிய எல்லா வழியிலையும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சுமே ரொம்ப மிகச்சிறந்த ஒரு அமல். உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆகணுமா? இந்த 5 அமல் போதும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைந்து கொள்ள விரும்பினாலும் இந்த 5 அமலை செய்யுங்க, நீங்கள் அடைந்து கொள்ளலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக தேவை இருக்கும் இல்லையா? நம்ம அனைவருடைய ஒட்டுமொத்த தேவையும் இந்த அமல் இந்த நாளில் நமக்கு பூர்த்தியாக்கி தரும். எனவே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மிஸ் பண்ணாமல் இந்த 5 திருநாமத்தையும் நீங்கள் 33 முறை வெகு விரைவாக இதை நீங்கள் சொல்லலாம். ரொம்ப இலகுவான ஒரு அமல். ஆனால் இதற்கு ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்குது. இதை சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை பூர்த்தி செஞ்ச ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்தாச்சு, மன்னிப்பு கேட்டாச்சு, என்னோட எல்லா காரியத்திலையும் எனக்கு உதவியை செய் அப்படின்னு நம்ம கேட்டாச்சு. இன்னும் என்னோட எல்லா தேவைகளையும் கபூலாக்கு, எனக்கு ஒரு தேவை கூட மிச்சம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டாச்சு. அதற்கு பிறகு என்ன, இந்த உலகத்தில் செல்வச்சீமான வாழவை அப்படிங்கிற ஒரு பெரிய துஆவையும் நம்ம வச்சாச்சு. இதை விட சிறந்த அமல் நம்மளால் செய்ய முடியுமா? அதுவும் ரொம்ப ஈஸியான ஒரு அமல். இந்த ஒரு வார்த்தையை சொல்ல நமக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? வெறும் 33 முறை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சொல்லி பாருங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய நியாமத்துக்களை பார்த்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரையும் இந்த அமலை நீங்கள் செய்ய சொல்லிடுவீங்க. அந்த அளவு ரொம்ப சிறப்பான ஒரு அமலாக இருக்குது.
அதோடு இந்த அமலை முடிச்சுட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான தேவைகள் நடக்கணுமோ அதை கேளுங்க. எந்த மாதிரி உங்களுடைய விதி மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கேளுங்க. ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது துவாவினுடைய வாசல் திறக்கப்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் ஒரு சின்ன அமலை செஞ்சுட்டு நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னா கட்டாயம் நம்முடைய துவாக்கள் மறுக்கப்படாது. எனவே உங்களுக்கு எது தேவையோ இந்த நாளை பயன்படுத்தி நீங்கள் கேட்டுக்கோங்க. இன்னும் உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செய்கிறேன். உங்கள் அனைவருடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க கட்டாயமாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு நல்ல அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.